இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. ஹல்லேலூயா. மரியே வாழ்க. அனைவரும் கைகள் உயர்த்தி ஆண்டவரை போற்றுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க போகின்ற ஒரு தலைப்பானது மன்னிக்க கற்றுத்தரும் இயேசுவின் திரு இருதயம். யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறைவசனத்திலே ஆண்டவர் கூறுவார், நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டியுள்ளேன். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டியுள்ளேன். Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, ஒரு விடுதியிலே ஒரு சகோதரர் இருந்தார். அந்த சகோதரர் கண்காணிப்பிலே நூறு மாணவர்கள் இருந்தார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக அவர்களுடைய பெற்றோர்களை ஆசிரியர்கள் அழைப்பார்கள். அதாவது ஓப்பன் டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, பெற்றோர்களை ஆசிரியர்கள் அழைப்பார்கள். அந்த ஒரு நிகழ்வுக்காக அனைத்து பெற்றோர்களையும் அழைத்திருந்தார்கள். ஆனால் இந்த விடுதியிலே இருக்கின்ற மாணவர்கள், ஒரு சில மாணவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை ஒரு சில காரணங்களால் அழைத்து வரவில்லை. ஒரு சிலருக்கு உண்மையான காரணம் இருந்தது, இன்னொரு ஒரு சிலருக்கு காரணம் இல்லை. ஏனென்றால் நாம் நம்முடைய பெற்றோர்களை அழைத்து வந்தால் கண்டிப்பாக நம்ம ஃபெயில் ஆனது நம்ம பெற்றோருக்கு தெரிஞ்சிடும். அதனால எங்க அம்மா வீட்டில் இல்லை, எங்க அப்பா வீட்டில் இல்லை, எல்லாம் வெளியூர்ல இருக்கிறாங்க என்று என்ன செய்தார்கள், ஏதோதோ காரணம் சொல்லி பெற்றோர் வர முடியாது என்று அந்த இல்லத்தினுடைய தந்தையிடம் அவர்களை கண்காணிக்கின்ற சகோதரரிடம் சொல்லிவிட்டார்கள். என்ன செய்வதென்று இல்லத்தந்தைக்கு தெரியவில்லை. சரி, பெற்றோர்களை அழைத்து செல்ல வேண்டும், பள்ளியிலே அழைத்து செல்லவில்லை என்றால் என்ன செய்வார்கள், கண்டிப்பாக பள்ளியில் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதற்காக என்ன செய்கின்றார், இவர் தன்னுடைய தன்னிடம் இருக்கின்ற மாணவர்களை கண்காணிக்கின்ற அந்த சகோதரரை அனுப்பி வைக்கின்றார், பெற்றோர்கள் வராத பிள்ளைகளுக்காக. இவர் சென்று, இந்த சகோதரர் சென்று ஆசிரியரை சந்திக்கின்றார். சந்திச்ச உடனே நிறைய அவனை பற்றி, அந்த மாணவனை பற்றி மிக மோசமாக சொல்கின்றார். இந்த பையன் சரியில்லை, நடவடிக்கையே சரியில்லை, படிக்க மாட்டான், என்ன சொல்லி கொடுத்தாலும் ஒண்ணுமே ஒரு ஆர்வம் கூட காண்பிக்க மாட்டேன்றார்கள். அதனால என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்கின்றார். உடனே அந்த சகோதரர் ஏன்பா இப்படி பண்ற என்று இப்படி கேட்ட உடனே அவருக்கு உடனே அங்கேயே வந்து திட்ட ஆரம்பிக்கின்றார். இந்த மாணவன் அந்த சகோதரியை பார்த்து, அருள் சகோதரியை பார்த்து, வெளியே ஆசிரியை பார்த்து விட்டு வெளியே வந்து வந்தவுடனே அந்த மாணவர், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் கெட்ட வார்த்தையிலே அந்த சகோதரரை திட்ட திட்ட ஆரம்பித்தார். உன்னை யாரு வர சொன்னது, நான் வர சொல்லி கேட்டனா என்று அந்த சகோதரருடைய ஆத்தாவையும் அம்மாவையும் எது தகப்பனையும் கெட்ட வார்த்தையிலே அழைத்து என்ன செய்கிறார், திட்டுகின்றார். உடனே இந்த சகோதரர் ரொம்ப அப்படியே மன வருத்தமா இருக்கு, இவனுக்கு நல்லது செய்ய வந்து நான் வந்து கெட்ட வார்த்தையில திட்டு வாங்குறேன், இது எனக்கு தேவையா, இது எனக்கு தேவையா என்று அப்படியே இவருக்கு கோபம் கோபமாக வருகின்றது. இவர் என்ன செய்கின்றார், இல்லத்துக்கு செல்கின்றார். இல்லத்துக்கு சென்றால் இல்லத்தந்தையிடம் சொன்னால் இவனை வெளியே அனுப்பி விடுவார்கள், அதனால சொல்லக்கூடாது, ஆனா இவன் மேல எனக்கு கடுப்பாக தான் இருக்கின்றது என்று அவரை மன்னிக்காமல் இருந்தார். அவன் செய்கின்ற பிழையெல்லாம் அடிக்கடிக்கு அவனை வந்து பிடிக்க ஆரம்பித்து விட்டார். அப்புறம் ஒரு ரெக்கலெக்ஷனுக்கு போகின்றார், ஒரு தியானத்துக்கு இந்த சகோதரர் செய்கின்றார். அங்கே இந்த மன்னிப்பை பற்றி ஒரு அழகிய தியான சிந்தனையாக கொடுக்கப்படுகின்றது. அப்போதான் இந்த சகோதரர் உணர்கின்றார், அந்த மாணவன் அப்படி பேசியிருந்தாலும் நான் அவனை மன்னித்திருக்க வேண்டும். நான் வந்து இல்லத்தந்தையிடம் இவன் பேசியதை சொல்லவில்லை, ஆனால் அவன் மீது இன்னும் குரோதம் வைத்துக் கொண்டு அவனை மன்னிக்காமல் இருக்கின்றேனே என்று சொல்லி மிகவும் மன வருத்தப்படுகின்றார். ஆம், அன்புக்குரியவர்களே, மனிதர்களாகிய நாம் யாராவது நமக்கு எதிராக பேசும்போது, நமக்கு எதிராக ஏதாவது ஒரு செயல்களை பேசும்போது, நமக்கு எதிராக வேறு தவறான பரப்புரைகளை எடுத்துரைக்கும் போது அவர்களை நாம் மன்னிக்க மறக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இன்றைய நாளிலே என்னை போல நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எத்தனை பேர் நம்மள நமக்கு எதிராக பரப்புரை, பொய்யான பரப்புரை செய்தவர்களுக்கு, நம்முடைய பெயரை கெடுத்தவர்களுக்கு நாம் வந்து அவனை அவரை பத்தி ரொம்ப நல்லது கொள்ளது சொல்ல முடியும். நம்ம வந்து கண்டிப்பா சொல்லவே மாட்டோம். கண்டிப்பாக எப்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், பல்லுக்கு பல் கல்லுக்கு கல் என்பதை நாம் அதை மனதில் நிறுத்திக் கொண்டுதான் இருப்போம். தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவசனத்திலே காய்-, காயினுக்காக ஏழு முறை பழிவாங்கப்பட்டான், லாமத்திற்காக எழுபது முறை பழிவாங்கப்படும் என்று இறை வார்த்தை கூறுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் நம்மிலே இருக்கும். எப்படா அவனை வந்து பழி தீர்க்கணும் என்ற ஒரு மனநிலை தான் இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய, ஆண்டவர் இயேசுனுடைய திருதயம் அப்படி அல்ல. மாறாக அவருடைய இதயமானது மன்னிக்கின்ற இதயமாக இருந்திருக்கிறது. எத்தனை பேர் நம்மள, அஹ், நம்ம அடிச்சவனை போயிட்டு நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்ல ஒரு மன தைரியம் இருக்கிறது, மன பக்குவம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவசனத்திலே ஆண்டவர் கூறுகின்றார், தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கின்றனர். Praise the Lord. Praise the Lord. தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்கு அறைந்தவர்களுக்காக ஆண்டவர் இயேசு ஜெபிக்கின்றார். நீங்களோ நானோ அங்க இருந்தா உன் குடும்பம் நாசமா போகும், உன் குடும்பம் விலகுமா, போற வழியில உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடும், உன் குடும்பம் தழைக்கவே தழைக்காது என்று மண்ணை வாரி விட்டு கொண்டு சொல்லுவோம். எப்படா அவனை வந்து காலி பண்ணலாம், எப்போ அவளை காலி பண்ணலாம் என்று நாம் வாய்ப்பை தேடிக்கொண்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை காரி உமிழ்ந்தவர்களுக்காக, சாட்டையால் அடித்தவர்களுக்காக, அவருடைய உடலை நாறு நாராக கிழித்தவர்களுக்காக ஆண்டவர் இயேசு தந்தையாகிய கடவுளிடம் மன்னிப்பு வேண்டுகிறார். தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார். Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, மார்ட்டின் லூத்தர் என்ற அறிஞர் கூறுவார், இந்த உலகத்துல எல்லாரையும் நான் மன்னிச்சுவேன், இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லோரையும் நான் மன்னித்து விடுவேன், ஆனா நான் என் பக்கத்து வீட்டுக்காரனை மட்டும் மன்னிக்க மாட்டேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் மன்னித்து விடுவேன், ஆனால் நான் என் வீட்டுல பக்கத்துல வீட்டுல இருக்கிறவனை மன்னிக்க மாட்டேன். என் சகோதர சகோதரிகளை மன்னிக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மனநிலைதான் நம்மிலே இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நான் வந்து எந்த இடம் என்று சொல்ல மாட்டேன். ஒரு, ஆ, இல்லத்திலே பிராக்டிக்கல் ட்ரைனிங், அதாவது ரீஜென்சின்னு சொல்லுவாங்க, சகோதரராக பணி செய்து கொண்டிருந்தேன். அந்த ஹவுஸ்ல எனக்கு பொறுப்பாக இருந்த ஒரு தந்தையானவர் ரொம்ப எனக்கு தொந்தரவு கொடுத்தார். எனக்கு மட்டுமில்ல, எனக்கு முன்னாடி ஒரு சகோதரர் இருந்தார், அவருக்கு நிறைய தொந்தரவு கொடுத்தார். ஸோ மச் ஸோ அவரை விட நான் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். என்ன பக்கம் எனக்கு, ஆஹ், என்னை பற்றி ஒன்றரை பக்கம், ஆஹ், மாநில தலைவருக்கு ஒரு கடிதமே போட்டார்.
அந்த இடத்தை விட்டு மாற்றலாகி சென்றேன். சென்ற பிறகு எப்பொழுதெல்லாம் அவரை சந்திக்கின்றனோ அவரிடம் பேசிக் கொண்டுதான் இருந்தேன். எ- எனக்கு முன்பாக இருந்தவரை விட நான் தான் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அவரால். ஏன்னா என்னை பற்றி ஒன்றரை பக்கம் மாநில சலேசிய மாநில தலைவருக்கு கடிதம் போட்டிருந்தார். ஆனால் எங்க ரெண்டு பேர்ல இருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவருக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் என்றாலும் அவர்கிட்ட அவரை பார்க்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுவாரு, இப்படி தலையை திரும்பிட்டு போவார். நான் வந்து அவர்கிட்ட போயிட்டு ஹாய் அவர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஹாய் ஹவரின்னு வந்து பேசுவார். நானும் அவருடைய மனித இயல்பு, எல்லாருக்கும் மனித இயல்பு என்று ஒன்று இருக்கிறது, நாம் தவறுகிறோம். ஆனால் தவறிய மனிதர் மனிதர்கள் ஒவ்வொருவரும் நாம் மனம் மாறி வரும்போது ஆண்டவர் மன்னிக்க தயாரிக்கின்றார். ஏனென்றால் மன்னிக்கின்ற இதயம்தான் இயேசுவின் திரு இருதயம். Praise the Lord. Praise the Lord. என்ன என்னோடு அந்த இருந்த அந்த தந்தையானவர் என்னை பற்றி ஒரு தவறாக ஒரு கருத்தை பரப்பினாலும் நான் அவரை மன்னித்தேன். எப்போதெல்லாம் அவரை பார்க்கணும்னா, ஃபாதர் நல்லா இருக்கீங்களா? ஆனா என்னை விட குறைவாக பாதிக்கப்பட்ட அந்த சகோதரர் அவரை பார்க்கும்போது அவர் இருக்கிறார், நானும் போய் பேச மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் நம்மிடம் இருக்கின்றது. மாறாக இயேசுவின் திருஹൃதயம் மற்றவர்களை மன்னிக்கின்ற ஒரு மனப்பான்மைக்கு இட்டு செல்கின்றது. அதே ஒரு மனப்பாங்கை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு சொல்கின்றது. நம்முடைய விவிலியத்தை புரட்டி பார்க்கும்போது அன்புக்குரியவர்களே, காயின் ஆபேல். காயின் வந்து ஆபேலை மன்னிச்சாரா? இல்ல. எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் இவனுடைய காணிக்கையை தான் ஏற்றுக்கொள்கிறார். அவன் அவன் மீது வன்மம் வைத்துக் கொண்டு அவரை கொலை செய்கின்றார். அதே போல பழைய ஏற்பாட்டிலே யோசேப்புடைய சகோதரரை எடுத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய தந்தை எங்கள் அனைவரை விட இவன் மேல்தான் மிகுந்த பாசம் வைத்திருக்கிறார், வன்மம் இருக்கின்றது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இல்லை. அதனால் என்ன செய்கின்றார்கள்? அவரை விற்று விடுகின்றார்கள். அதே போல தாவீது அரசர் சவுலை மன்னிக்கின்றார். அரசர் சவுலை மன்னிக்கின்றார். அரசர் சவுலை கொல்வதற்காக வாய்ப்பு கிடைத்த போதும், ஆனால் சவுல் தாவீதை கொல்வதற்காக தேடிக்கொண்டிருந்தார். ஆனால் தாவீது அரசர் அரசருக்கு சவுலை கொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த போதும் அவரை கொல்லவில்லை, மன்னிக்கின்றார். என்னுடைய அரசர் என்னை கொலை செய்வதற்கு தேடினாலும் நான் அவரை கொல்ல மாட்டேன், ஏனென்றால் அவர் அருட்பொழிவு செய்யப்பட்டவர் என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்திருக்கின்றார். ஆகவே அன்புக்குரிய இன்றைய நாளிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு மனப்பாங்கை உளப்பாங்கை பெற்று பெற்றிருக்க வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக இயேசுனுடைய திரு இருதயம் நமக்கு உணர்த்துகின்றது. ஆம், விவிலியத்தை புரட்டி பார்க்கும்போது ப்ராடிகல் சன் தன்னுடைய தந்தையினுடைய அனைத்து செல்வத்தையும் தாறுமாறாக செலவழித்த பிறகு திரும்ப வருகின்றார். அந்த தந்தையானவர் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு இதயம்தான் இயேசுவினுடைய திரு இதயம். Praise the Lord. Praise the Lord. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். என்னைக்கு வந்து யாருன்னா ஒருத்தர் அப்படிப்பட்ட ஒரு நிலையில நமக்கு முன்னாடி இருந்தாங்கன்னா, பாரு இந்த ஜென்மம்லாம் என் உயிரோடு இருந்து என்ன பிரயோசனம், செத்து தொலையக்கூடாதா என்று நாம் அவர்களை திட்டியிருப்போம். ஆனால் ஆண்டவர் இயேசு, மகளே நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன், இனிமேல் பாவம் செய்யாதே என்று அந்த சகோ விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை மன்னித்து அனுப்புகின்றார். அப்படிப்பட்ட இருதயம்தான் இயேசுவின் திருஹൃதயம். Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, நாம் எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் தன்னுடைய இரு கரத்தை விரித்து நம்மை அரவணைக்கின்ற மன்னிக்கின்ற இதயம்தான் இயேசுவின் திருஹൃதயம். எல்லாரும் அந்த காலத்துல இந்த டாக்ஸ் கலெக்டர், அதாவது வரி வாங்குவோரை மிகவும் தவறாக திட்டுவார்கள், சித்தரிப்பார்கள். ஆனால் அந்த வரி தண்டுபவரையே தன்னுடைய சீடராக ஆக்கியவர் தான், அவரை மாற்றியவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. Praise the Lord. Praise the Lord. அதே போல சக்கேயுவை எடுத்துக்கொள்ளுங்க. ஒருத்தர் வந்து நான் நான்கு மடங்கு நான் ஏமாற்றி இருக்கிறேன், இரண்டு மடங்கு ஏமாற்றி இருக்கிறேன், நான் வந்து அவர்களுக்கு நான்கு மடங்காக திருப்பி தருகிறேன். இயேசு நினைச்சிருந்தா, நீ எத்தனை பேர் ஏழைகளுடைய வயிற்றுல அடிச்சிருக்க, உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், நீ நாசமா போ என்று சொல்லியிருக்கலாம். மாறாக ஆண்டவர் இயேசு அந்த சக்கேயு மன்னித்து, மகனே சக்கேயு, மரத்திலிருந்து இறங்கி வா, இன்று நான் உன்னோடு விருந்துண்ண வேண்டும் என்று சொல்லி அவனுடைய வீட்டுக்கு செல்கின்றார். அப்பொழுது இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, சிலுவையிலே எப்படிப்பட்ட ஒரு மரண வேதனையை ஆண்டவர் அனுபவித்தார். கண்டிப்பாக நீங்களும் நானும் ஒருத்தர் யாருன்னா நம்மளை துன்புறுத்தினா நாம அவர்கள் அழிய வேண்டும் என்பது தான் நம்முடைய ஒரு உழப்பாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லவில்லை. மன்னியுங்கள், நீங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். ஏழு முறை அல்ல, ஏழு எழுபது முறை நீங்கள் மன்னிக்க வேண்டும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவசனத்திலே நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் மன்னிக்கின்ற ஒரு மா மனிதர்களாக மாற வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கின்றார். மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது இறைவசனத்திலே ஆண்டவர் கூறுகின்றார், இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். ஆண்டவருடைய பார்வையில் நீங்கள் பேர் பெற்றவர்களாக மாற வேண்டுமா? நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து நன்று நன்று நம்பிக்கைக்குரிய ஊழியனே, சிறிய சிறியவற்றில் நீ பிரமாணிக்கமாயிருந்தால் உன்னை பெரியவற்றிற்கு அதிபதி ஆக்குவேன் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்ல வேண்டும் என்றால் அந்த இயேசுநாதர் கொண்ட அதே உளப்பாங்கு மனப்பாங்கு நம்மிலே இருக்க வேண்டும். இயேசுனுடைய திரு இருதயம் எவ்வாறு மற்றவர்களை மன்னித்ததோ அதே போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் பதிமூணாவது இறைவசனத்திலே, ஒருவரை ஒருவர் பொறுத்துக் கொள்ளுங்கள், ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னி மன்னியுங்கள், ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்பது ஆண்டவர் தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் அனைவரும் இயேசுவின் திரு இருதயம் எவ்வாறு நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களை மன்னித்து ஒரு மகனாக மகளாக ஏற்றுக்கொள்கின்றதோ, எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை ஏற்றுக்கொள்கின்ற ஒரே ஒரு மனிதர் யார் என்றால் நம் பெற்றோர்கள் நம்மை மன்னிக்காமல் செல்லலாம், நம்முடைய பிள்ளைகள் மன்னிக்காமல் இருக்கலாம், நம்முடைய மனைவி, நம்முடைய கணவன் அல்லது நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் நம்மை மன்னிக்காமல் இருக்கலாம். ஆனால் இயேசுவுடைய திருதயம் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் மன்னிக்கின்ற இருதயமாக இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட கடவுளை வணங்குகின்ற நாம், அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவராக இருக்கின்ற நாம் அனைவரும் இயேசுவை போல நாமும் மன்னிக்கின்ற மனித மா மனிதர்களாக மாற வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளிலே நாம் நம்ம இயேசு நமக்கு உணர்த்தும் செய்தியாக இருக்கின்றது. ஆகவே இன்றைய நாளிலே இயேசு கொண்ட மனப்பாங்கை நாமும் பெற தொடர்ந்து இத்திருப்பலியில் ஜெபிப்போம். ஆமென். விசுவாசியின் மன்றாட்டுக்காக அனைவரும் எழுந்திருப்போம்.